நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். எண்ணூர் பெரியகுப்பம் பகுதியில் நடந்த தனியார் ஆலையின் விபத்து மிகப்பெரிய கேள்விகளை எழுப்பியிருக்கிறது. அந்த பகுதி மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு அச்சத்தையும் பயத்தையும் கொடுத்திருக்கிறது. நேற்று சரியாக இரவு ஒரு இரண்டு மணிக்கு கடலுக்குள்ளிருந்து அந்த எண்ணூர்ல இருக்கக்கூடிய கோரமண்டல் அப்படிங்கிற ஒரு நிறுவனத்திற்கு கப்பல்ல இருந்து அம்மோனியா வாயுக்களை குழாய் வழியாக கொண்டு போயிருக்காங்க. அப்படி போகும்போது அந்த குழாயில ஏற்பட்ட விபத்து, இது வந்து கசிவு என்று முதல்ல செய்தி வந்தது. ஆனால் வந்து குழாய் வந்து வெடித்திருக்கிறது, ஒரு வெடி விபத்து நிகழ்ந்திருக்கிறது. அதன் மூலமாக அம்மோனியா வாயு வந்து வெளியேற்றப்பட்டிருக்கிறது.
இந்த புகை எடுங்க. அங்கே அங்கே நெடி அடிக்கூடாது. வேற வேற நெடி போ, கிட்ட தான் உங்களை பாரு. வர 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 அனுப்பாடு பாடு. ஏ போ போ போ.
அந்த பகுதியில் வாழக்கூடிய மக்கள் ஐம்பத்தாறு பேருக்கு மேலே வந்து வாந்தி எடுத்திருக்காங்க. காதுல மூக்கில் அவங்களுக்கு ரத்தம் வந்திருக்கிறது. பல பேர் மயங்கி விழுந்திருக்காங்க. உடனடியாக காவல்துறை வரவழைக்கப்படுகிறது. நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் வரவழைக்கப்படுகிறது. தனி அரசு மருத்துவமனை கொண்டு போய் அவங்க தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வர்றாங்க. அவங்களுடைய என்ன நிலைமை அப்படிங்கிறது இது வரைக்கும் தெரியல. ஆனால் அவங்க வந்து தீவிர சிகிச்சை பிரிவில் இருக்காங்க. யாருக்கும் உயிரிழப்பு ஏற்படலை, எந்த பாதிப்பும் ஏற்படலை, கொஞ்சம் மயக்க நிலையில இருக்காங்கன்னு சொல்லி அரசு தரப்புல தெரிவிக்கப்படுகிறது. உடனடியாக தமிழ்நாடு சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் சம்பவ இடத்துக்கே போயிருக்காரு. காவல்துறை சென்றிருக்காங்க. பசுமை தேசிய பசுமை தீர்ப்பாணையம் தாமாக முன்வந்து இதை ஒரு விசாரணையாக முன்னெடுத்து ஜனவரி ரெண்டாம் தேதிக்குள்ள இதற்கான அறிக்கைகளை இந்த தனியார் நிறுவனம் சமர்ப்பிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்காங்க. இந்த சூழ்நிலையில இந்த கோரமண்டல் என்கிற இந்த தனியார் நிறுவனத்தை எதிர்த்து அந்த எண்ணூறு பகுதியில பெரிய குப்பம் பகுதியில் வாழக்கூடிய மக்கள் வந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வர்றாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இது முதல் முறை நடக்கிற விபத்து கிடையாது. இந்த அமோனியா வாயு என்பது மிக மோசமான வாயு. அதாவது உரம் தயாரிப்பதற்கு இந்த வாயு பயன்படுத்தப்படுது. அமோனியா வாயுவை இறக்கி இறக்கி அதை வைத்தான் வந்து இவங்க உரம் தயாரிக்கிறாங்க. இந்த கோரமண்டல் என்பது உரம் தயாரிக்கிற தொழிற்சாலை. முருகப்பா குழுமம் இருக்கு இல்லையா, முருகப்பா குரூப்ஸ்ங்கிறது ஒரு தமிழ்நாடுல உள்ள பெரிய நிறுவனம். அந்த முருகப்பா நிறுவனத்துடைய ஒரு கிளை நிறுவனம் தான் இந்த கோரமண்டல். அதன் மூலமாக வயல்வெளிகளுக்கு தயாரிக்க உரங்களை தயாரிக்கிறாங்க.
இந்த உரம் இங்கே தயாரிப்பதற்கு நாங்க எங்க உயிரை விடணுமா என்ற கேள்வியை அந்த பகுதி மக்கள் எழுப்புறாங்க. அந்த கேள்வியில நியாயம் இல்லாமல் இல்லை. நீங்க வடசென்னை பகுதியை எடுத்துக்கிட்டா, குறிப்பா எண்ணூறு, மணலி இந்த பகுதியை எடுத்துக்கிட்டா முழுக்க முழுக்க ரசாயன தொழிற்சாலைகள், தனியார் தொழிற்சாலைகள். இந்த ரசாயன தொழிற்சாலைகளுடைய கழிவுகள், அதே போல வந்து எலி வெளிவரக்கூடிய வாயுக்கள், அப்புறம் ஏற்படுற விபத்தினால் வெளியிடக்கூடிய வாயுக்களால அந்த பகுதி முழுக்க முழுக்க அந்த மக்கள் வாழ முடியாத ஒரு இடமாக மாறி இருக்கிறது.
எல்லாம் நிறைய பேர்.
வடசென்னை படத்துல வரும் இல்லையா, ஒரு முப்பது வருஷம் நாற்பது வருஷத்துல இந்த இடம் வந்து நம்ம மக்கள் வாழ முடியாத இடமா மாறும். அப்ப நம்ம எல்லாருமே வந்து நமக்குன்னு வெளியூருக்கு போறது வந்து நமக்குன்னு ஒரு சொந்த இடம் இருக்குங்கிற நம்பிக்கையோட தான் போறோம். ஆனா நம்ம இடமே இன்னைக்கு பறிபோகிற சூழல் ஏற்படும் சொல்லி ஒரு வசனம் வரும். அது இன்னைக்கு வடசென்னை பகுதியில் நடந்து கொண்டிருக்கிறது. வடசென்னை பகுதி என்பது சென்னை பூர்வகுடி பூர்வ மக்களுடைய பூர்வகுடி நிலம். அந்த நிலத்துல அந்த மக்கள் வாழ முடியாத ஒரு சூழ்நிலை உருவாயிருக்கிறது. வாழ முடியாதுன்னா அந்த இடத்தை அடிச்சு யாரும் பறிக்கல. ஆனா அங்க தனியார் ஆலைகளை கொண்டு கொண்டு நிறுவி அந்த இடம் ஒரு உயிர் அச்சுறுத்த தரக்கூடிய இடமாக மாறி இருக்கிறது. அந்த எண்ணூர் பகுதியில் வாழக்கூடிய மக்களுக்கு பெரும்பான்மையாக புற்றுநோய் உருவாயிருக்கிறது. அதே போல நுரையீரல் தொற்று, சுவாச கோளாறு, ஆஸ்துமா, ஸ்கின் அலர்ஜி, அந்த பற்கள் முழுக்க வந்து க கரைகள். அந்த பகுதியில் வாழக்கூடிய மக்கள்கிட்ட தம்பிகள்கிட்ட பேசும்பொழுது அவங்க சொல்றது ஒன்றே ஒன்று தான். இந்த இந்த ஆலை, இந்த கோரமண்டல் ஆலையா இருக்கட்டும், இந்த எண்ணூர் இருக்கக்கூடிய எண்ணெய் ஆலைகளாக இருக்கட்டும், மணலில் இருக்கக்கூடிய ஆலைகளாக இருக்கட்டும், இந்த ஆலைகள் எவ்வளவு மோசமானது, எவ்வளவு ஆபத்தானது என்பதற்கு ஒரே ஒரு எடுத்துக்காட்டு, இந்த பகுதி மக்களுடைய ரத்தத்தை நீங்க வந்து பரிசோதனை பண்ண வேண்டாம். அவங்களுடைய அவங்களுக்கு புற்றுநோய் இருக்கா புற்றுநோய் இல்லையா அப்படிங்கிறலாம் பார்க்க வேண்டாம். அந்த பகுதி மக்களுடைய பற்களை பார்த்தா போதும். என்னதான் நீங்க பேஸ்ட் போட்டு வேப்பங்குச்சை வச்சு விளக்கினாலும் கூட அந்த பற்கள்ல அந்த கரைகள் போறதே இல்லை. பற்கள் முழுக்க கரைகளா இருக்கு. அந்த அளவுக்கு தண்ணீர், காற்று எல்லாமே மாசடைஞ்சு அந்த காற்றை சுவாசிக்கும் போது அந்த தண்ணீரை குடிக்க குடிக்க அந்த பற்கள் முழுக்க கரையாயிருது. பற்களே கரையாகுது என்றால் அந்த மக்களுடைய உடல் எப்படி இருக்குங்கிறத நம்ம புரிந்து கொள்ள முடியும். கடலுக்குள்ள இருந்து அமோனியா வாயுவை கொண்டு வர்றாங்க. எங்க அந்த ஆலைக்கு திடீர்னு கடலுக்குள்ள விபத்து ஏற்படுது. அப்போ இந்த இந்த ஒரு ஆலை முழுக்க முழுக்க பாதுகாப்பானது, எந்த விதமான எல்லா சேஃப்டியும் நாங்கள் கொடுத்துருக்கோம் என்று சொல்லி சுற்றுச்சூழல் துறையில, பசுமை தீர்ப்பாணையத்தில், தமிழ்நாடு சுற்றுச்சூழல் ஆணையத்தில் எல்லாத்துலேயும் முறையான சான்றிதழ் வாங்கி ஃபுல் சேஃப்டி செக்யூரிட்டி பர்பஸோட தான் அந்த ஆலைகள் வந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அப்போ எப்படி இந்த விபத்து நிகழ்ந்தது?
கப்பல் நிற்குது, கப்பல்லேருந்து குழாய் மூலியமாக ஒரு நிறுவனத்திற்கு வாயுக்குள்ளே ஏற்றுறீங்க, அந்த இடத்துல விபத்து ஏற்பட்டதுன்னு சொல்றீங்க. இது முதல் முறை கிடையாது, இது முறை பல முறை ஏற்பட்டிருக்கு. இந்த அம்மோனியா வாயு அந்த இடத்துல வெளியேறதுனால, இந்த அம்மோனியா வாயு வந்து கடலுக்குள்ள வெளியேறியதால் ஐம்பத்தாறு பேர் மட்டும் இன்றைக்கு பாதிக்கப்பட்டு மயக்க நிலைக்கு போயிருக்காங்க, அவசர சிகிச்சை பிரிவில் சேர்க்கப்பட்டிருக்காங்க. ஒருவேளை கடலுக்குள்ள வெடித்த அந்த வாயு நகரத்துக்குள்ள அந்த ஆலைக்கு பக்கத்திலேயோ இல்லை ஆலைக்குள்ளேயோ வெடிச்சிருந்தா மிகப்பெரிய உயிர் சேதம் ஏற்பட்டிருக்கும். இந்த ஐம்பத்தாறு பேருடைய நிலைமை மிக மோசமாக மாறி இருக்கும். கடலுக்குள்ள ஏற்பட்டு அந்த தாக்கத்துல ஊருக்கு வந்து அந்த தாக்கத்துல காற்றால வந்ததுல தான் அவங்க மயங்கி விழுந்திருக்காங்க. அப்ப கடலுக்குள்ள இருக்கக்கூடிய மற்ற உயிரினங்களுடைய நிலைமை, இப்ப இவங்க மயங்கி விழுந்துட்டாங்க மனிதர்கள். கடலுக்குள்ள ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் மீன்கள் இன்றைக்கு காலையில செத்து மிதக்குது. இதற்கு யார் பொறுப்பேற்பா? இந்த கோரமண்டல் நிறுவனமும் இந்த முருகப்பா நிறுவனமும் பொறுப்பேற்குமா? இல்லை இதுக்கு அனுமதி கொடுத்த சுற்றுலா சுற்றுச்சூழல் அமைச்சகம் பொறுப்பேற்குமா? இல்லை இது அனுமதி கொடுத்த அதிகாரிகள் பொறுப்பேற்பாங்களா? யார் பொறுப்பேற்பா? இல்லை தமிழ்நாடு அரசு, மத்திய அரசு பொறுப்பேற்குமா? யார் பொறுப்பேற்பா? இந்த செத்து மிதந்த மீன்கள் இவ்வளவு, செத்து விழுந்த கடல்வாழ் உயிரினங்கள் இவ்வளவு, சாகாம எத்தனை இருக்கும்? சாகாம எவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கும்? அந்த மீனை கொண்டு போய் மக்கள் சாப்பிடுவோம், அந்த மக்களுக்கு எவ்வளவு பெரிய நோய்கள் ஏற்படும்? ஏற்கனவே எண்ணூர் பகுதியில் கடந்த வெள்ளத்தின் போது ஏற்பட்ட எண்ணெய் கசிவினால ஒட்டுமொத்தமான எண்ணூரும் மிக மிக மோசமாக மாறி இருக்கிறது. இன்னைக்கு வரைக்கும் அந்த எண்ணெய் அள்ள முடியலங்க. இந்த நாடு வல்லரசு நாடு, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வல்லரசு ஆயிரும், முப்பத்தி ஒண்ணுல வல்லரசு ஆயிரம் சொல்லி ஈரச்சாக்கத்துக்கு நம்ம வாயில போட்டு மேலே பார்த்துட்டு இருக்கோம். ஆ வல்லரசு ஆகும், ஆ வல்லரசு ஆகும். வல்லரசு எப்படி ஆகும்? டல்லரசு ஆகும், சந்தனம் மாதிரி குள்ளரசு தான் ஆகும். கடல்ல கொட்டின கழிவை கக்கூசு வாளியை வச்சு அள்ளுகிற ஒரு தேசம் எப்படிடா வல்லரசு ஆகும்? இல்ல செவ்வாய் கிரகத்துல போய் ஆராய்ச்சி பண்ண போறாங்களாம், சூரியன்ல போய் ஆதித்யாவை எழுப்பி சூரியன்ல ஆராய்ச்சியா, நிலாவில போய் தென் துருவத்துல இறங்கி அங்க விக்ரம் ரேடாரை வச்சு மண் இருக்கா, தண்ணி இருக்கா, அங்க மனுஷங்க வாழ முடியுமா, அங்க குழி இருக்கா, அங்க குண்டு இருக்கா, அங்க குளம் இருக்கா, ஏரி இருக்கா, இதுக்கு ஆட்டையை போடுறதுக்கா, இல்ல மண்ணில் விற்கிறதுக்கா? நிலாவில போய் நிலாவில தென் துருவத்துல போய் இறங்கி அங்கே ஆராய்ச்சி பண்ணுகிற இந்தியாவுடைய இந்த விஞ்ஞானம் கடல்ல கொட்டின ஒரு எண்ணெய் கழிவை அகற்றுவதற்கு வழி இல்லாம கக்கூசு வாளியை வச்சு அள்ளிக்கிட்டு இருக்க இது ஒரு தேசமா? முதல்ல இந்த நாடுகளை இப்போ ஒரு ஒரு ஐரோப்பாவில இருந்து, ஒரு ஒரு அமெரிக்காவில இருந்து, ஒரு ஜப்பான்ல இருந்து, ஒரு சீனால சீனால இருந்து ஒருத்தன் பாக்குறான்னா பாப்பான் அங்கிருந்து, ஆ கூறுகட்ட நாடா பாவியலா, கடல்ல கொட்டின கழிவை ஒரு ஹெலிகாப்டர் கொண்டு வந்து ஒரு பொடியை போட்டு ரசாயன பொடியை தூவி அதை அப்படியே வந்து பாய் மாதிரி அள்ளி அள்ளி கொண்டு போயிட்டு இருக்காங்க ஒவ்வொரு நாட்டிலையும். ஆனால் இந்த நாட்டிலையும் பண்ணால் ஒரே ஒரு நாள் கொண்டு ஹெலிகாப்டர் கொண்டு பொடியை தூவினாங்க ஒரு சாம்பிளுக்கு. அது ஒன்றும் சரி வரலன்னு அதை அந்த ஹெலிகாப்டர் கொண்டு போயிட்டாங்க. ஏதாவது வாடகை விட்டுருப்பாங்க, ஏதாவது கல்யாணம் வீட்டுக்கு வாடகை விட்டுருப்பாங்க இந்த ஹெலிகாப்டரை விட்டுட்டு இப்போ வந்து வாளியை வச்சிடறான். அதை விட பெரிய குடும்பம் தெர்மாக்கோலை போட்டு ஒட்டி ஒட்டி வலிக்க போகுது, அந்த எண்ணெய்க்கு ரொம்ப வலிக்க போகுது. தெர்மாக்கோலை வச்சுருக்காதீங்க, பென்சிலை வச்சு ஆட்டி ஆட்டி எடுங்க, இல்லை பேப்பரை வச்சு தொட்டு தொட்டு வீட்டில் ஏதாவது கொசு அதிகமாக வருதுன்னா எண்ணெயை போட்டு வைப்போம்ல, ரெண்டு பக்கமும் எண்ணெயை ஊற்றி, இல்லை எண்ணெய் கொட்டிடுச்சுன்னா துணியை வச்சு அள்ளுவோம்ல, அது மாதிரி உட்காந்து அள்ளிக்கிட்டு இருக்காங்க. தெர்மாக்கோலை கொண்டு வச்சு தெர்மாக்கோலை வச்சு அந்த தெர்மாக்கோலை ஒட்டி ஒட்டி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. தெர்மாக்கோல் இது விஞ்ஞானின்னு சொல்லி செல்லூராஜை கிண்டல் பண்ணானுங்க. இப்போ இவனுங்க என்ன வேலை பார்க்குறாங்க எண்ணூர்ல? அப்போ ஒரு கடல்ல கொட்டின கழிவை கூட அள்ள முடியாத ஒரு தேசமாகத்தான் இந்தியா இருக்கு. எந்த தொழில்நுட்ப வசதியும் கிடையாது, எந்த விஞ்ஞான வளர்ச்சியும் கிடையாது. சும்மா படம் காட்டுவான், ஆதித்யா, எஸ்எல்வி, அப்புறம் பார்த்தீங்கன்னா விக்ரம் லேண்டாரு, அப்படி இப்படின்னு படம் காட்டுவானுங்க. ஆனா ஒரு அடிப்படையாக ஒரு மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அதை அப்புறப்படுத்துவதற்கான கருவிகள் இந்தியாவில் தயாரிக்கப்படலை. அந்த எண்ணூர்ல பாதிக்கப்பட்டதுலேருந்தே அந்த மக்கள் மீண்டு வரல. வெள்ளத்தின் போது வெள்ளத்தின் போது எப்படி அந்த ஆயில் டேங்க் உடைஞ்சது, இதுவரைக்கும் அதுக்கான விளக்கம் கொடுக்கப்படலை. ஆயில் டேங்க் உடஞ்சதா இல்லை நீங்க திறந்து விட்டீங்களா? எப்படா வெள்ளம் வரும், இதோட இதோட இந்த கழிவை திறந்து விட்டலாம் திறந்து விடப்பட்டுச்சா? அவ்வளவு பாதுகாப்பற்ற முறையில் அந்த ஆயில் டேங்க் இருந்துச்சா? ஒரு ஆயில் டேங்க்னா சும்மா இதை வண்டியில் வைக்கிற ஆயில் டேங்க் கிடையாது, ஒரு பெட்ரோல் பங்க்ல ஆயில் டேங்க் கிடையாது. ஒட்டுமொத்தமான ஒரு ஊரே மிதக்கிற அளவுக்கு கடல்ல பாதி கடல் மிதக்கிற அளவுக்கான கழிவுகளை கலந்து விட்டுருக்காங்க. அதை பார்க்கிற பொழுது, அந்த புகைப்படத்தை பார்க்கிற பொழுது முழுக்க முழுக்க கடல்ல ஏங்க நாம தப்பு பண்ணோம், அந்த நிறுவனம் தப்பு பண்ணிச்சு, அந்த நிறுவனத்துடைய தப்புகள்ல அந்த பகுதியுடைய மக்கள் பாதிக்கப்படுறான், வீடு பாதிக்கப்படுது. கடல்வாழ் உயிரினங்கள் என்ன தப்பு பண்ணிச்சு? ஒரு கொக்கு நான் பார்க்குறேன், ஒரு கொக்கு உடம்பு முழுக்க வந்து அந்த கருப்பு ஆயில் பட்டு கொக்கு நிற்கிது கருப்பா. ஒரு நாரை கடல் நாரை வந்து கருப்பா நிற்கிது. கடல்ல உள்ள மீன்கள் எல்லாம் நிற்கிது. ஒரு ஆமை, அந்த ஆமை உடம்பு முழுக்க எண்ணெயா மாறி அது எதையுமே சாப்பிட முடியாம ஒரு ஆமை வந்து அப்படியே எண்ணெயோட மிதந்து நிற்கிது. அதால வாழ முடியுமா? அது என்ன சாப்பிடும், எப்படி வாழும்? நமக்கு வெளியே தெரிஞ்சு ஒரு சில புகைப்படங்கள். அப்போ அந்த கடலுக்குள்ள அந்த எண்ணெய் கலக்கும் போது அந்த எண்ணெயை அந்த மீன்களால் சாப்பிட முடியாது, அது செரிமான கோளாறு ஏற்படும். சொல்ல போனா வந்து ஒட்டுமொத்தமான மீன் கூட்டமே அந்த பகுதியில் அழிஞ்சிருக்கிறோம். அது முகத்துவாரம், அது எண்ணெய் அந்த கட எண்ணூருடைய முகத்துவாரம், பக்கிங்காம் வாய்க்கால் போய் கலக்கிற இடம், அந்த இடம் முழுக்க நாசமாயிருச்சு. அதே போலதான் இந்த அம்மோனியா வாயு. அம்மோனியா வாயு பொறுத்து என்ன சொல்றாங்கன்னா, மனிதர்களுக்கு ஏற்படுற பாதிப்பை விட இது கடல்வாழ் உயிரினங்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்பு என்பது மிக மிக அதிகம். அந்த அமோனியா வாயுவை அந்த உயிரினங்களால ஏற்றுக்கொள்ளவே முடியாது, உடனடியாக செத்து போயிருந்தாங்க, செத்து போயிடுச்சு.
சாதாரணமாக உங்கள் வீட்டுக்கு வெளில வந்தால் ஆறாயிரம் ரூபா, ரொம்ப சாதாரணமாக வந்தால் ஆயிரம் ரூபா, இப்போ எண்ணெய் கழிவு வந்தால் ஒரு பதினோராயிரம் ரூபா. அரசாங்கத்தை பாருங்க, எப்படிப்பட்ட அரசாங்கம். இந்த எண்ணெய் கழிவு வந்த கிராமங்கள்லேருந்து அந்த கிராமத்தை முழுமையாக மீட்டெடுப்பதற்கு தேசிய பேரிடர் மீட்பு குழு உள்ள அனுப்பி முழுமையாக அவங்களை மீட்டெடுக்கிற வழியை செஞ்சிருக்கணும், செய்யலை. சரி, கடலில் கொட்டின கழிவியாவது முழுமையாக அப்புறப்படுத்துக்கான வேலையை செஞ்சிருக்கணும், அதையும் செய்யலை. இப்போ அமோனியா வாயு வேற பரவிடுச்சு. இந்த அமோனியா வாயு பரவல இந்த கிராமத்திலிருந்து இந்த வாயுக்களிலிருந்து இந்த கிராமத்தை உடனடியாக மீட்டெடுப்பதற்கு இந்த ஆலைகளை அப்புறப்படுத்தி மக்கள் பயன்பாடு இல்லாத, மக்கள் குடியேற்றங்கள் இல்லாத இடங்களுக்கு கொண்டு போய் வைக்கணும். இல்லை, இப்போ நம்ம சொன்னோன்னு என்ன சொல்லுவாங்க, அமோனியா இல்லைன்னா எப்படி வந்து உரம் தயாரிக்கிறது, எப்படி உரம் தயாரிக்கணும்னா எப்படி விவசாயம் செய்யறது, எப்படி வந்து நாடு வளர்றது, நீங்கள் வளர்ச்சிக்கு எதிரானவர்கள், இப்படியே பேசிக்கிட்டு தான் மாட்டு வண்டியில் போங்க, பழையபடி கோமணம் கட்டிக்கோங்க. நாங்கள் பேசும்போதெல்லாம் வளர்ச்சி, டெவலப்மெண்ட், விஞ்ஞானம் என்று பேசியவர்கள் இன்றைக்கு இந்த மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? சரி, சாதாரண ஒரு கோரமண்டல் நிறுவனம் ஒரு உரம் தயாரிக்க தொழிற்சாலையில அமோனியா வெளியேறியதற்கே இத்தனை பாதிப்புகள் என்றால், இந்த கடல் நாசமாயிருக்கிறது, மீன்கள் பாதிக்கப்படுது, மக்கள் மிகப்பெரிய அளவில் வந்து மயங்கிய நிலைக்கு போறான் என்றால், உயிருக்கு ஆபத்தான நிலைக்கு போறான் என்றால், இந்த கூடங்குளம் அணு உலை வெடிச்சா என்ன ஆகும்? இதைத்தானே தலையால் அடிச்சுக்கிறோம். நீங்க ஒரு தனியார் நிறுவனத்திலேயே பாதுகாப்பு இல்லை என்றால் இந்த கூடங்குளம் அணு உலை போன்ற இருந்து கசிவுகள் வெளிவந்தால் நாம மீண்டும் ஹிரோசிமா நாகசாகிக்கு போல எவ்வளவு மோசமான ஒரு வெடிகுண்டை போட்டு விபத்துகள் ஏற்பட்டதோ, அதில் எவ்வளவு பெரிய பாதிப்புகள் ஏற்பட்டதோ, ஜப்பான்ல வந்து அணு உலை வெடித்து எவ்வளவு பெரிய பாதிப்புகள் வந்ததோ, இங்க போபாலில் விஷவாயு தாக்கி எவ்வளவு பெரிய பாதிப்புகள் வந்ததோ, சமீபத்தில் ஆந்திராவில் விஷவாயு வெளி வந்து எவ்வளவு பெரிய பாதிப்புகள் உருவாச்சோ, அதை விட பல மடங்கு பாதிப்பு இங்க கூடங்குளம் அணு உலை உருவாக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால தான் சொல்றோம், மக்கள் பயன்பாடு இல்லாத இடங்களை கொண்டு போய் வை. அப்படி நீ அப்படி வைக்கிற நூறு விழுக்காடு சேஃப்டி, நூறு விழுக்காடு பாதுகாப்பு, வெடிக்க வெடிக்காது என்ற உறுதிமொழியை எவனாலும் சொல்ல முடியாது. அப்படிதான் கோரமண்டலம் சொன்னான். இது மக்கள் சாதாரணமாக குடியேற்றங்கள் இருக்கிற இடத்துல கொண்டு வரும்போது எந்த விதமான பிரச்சனையும் வராது, ஹண்ட்ரட் பர்சன்ட் சேஃப்டி செக்யூரிட்டி வச்சுக்கிறோம் அப்படின்னு சொன்னா இன்னைக்கு விபத்து நிகழ்ந்துச்சே. இந்த விபத்தினுடைய காரணம் என்ன அப்படிங்கிறது வெளிப்படைத்தன்மையோடு தெரிகிறது. எந்த விதமான பாதுகாப்புகளையும் நீங்கள் உறுதிப்படுத்தாதனால தான் இந்த விபத்து நிகழ்ந்திருக்கிறது. இது முழுக்க முழுக்க கோரமண்டல் நிறுவனத்துடைய தவறு. அது பொறுப்பேற்று இந்த மக்கள் சொல்வது போல அந்த இடத்திலிருந்து அந்த நிறுவனம் முழுமையாக அகற்றப்பட வேண்டும். இது மக்கள் முழுக்க முழுக்க பாதிக்கப்பட்டிருக்காங்க. இது வந்து வெறும் இந்த விபத்தினால் மட்டுமல்ல, அந்த பகுதியிலுடைய மக்கள்கிட்ட பசுமை தீர்ப்பாணையமோ இல்லை தமிழ்நாடு சுற்றுச்சூழல் அமைச்சகமோ ஒரு குழுக்களை உருவாக்கி விசாரித்து பார்த்தால் தெரியும், முழுக்க முழுக்க அந்த மக்கள் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருக்காங்க, சுவாச கோளாறால் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அதே போல தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகளால் பாதிக்கப்பட்டிருக்காங்க, பற்கள் முழுக்க முழுக்க கரைகளாக மாறி இருக்கிறது. அதனால் அந்த இடத்திற்கு இந்த ஆலை தேவையில்லை என்பதுதான் அந்த மக்களுடைய கருத்து. அந்த ஆலையினால அந்த மக்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கல, எந்த வருமானமும் இல்லை. அந்த மக்களுக்கு முழுக்க முழுக்க பாதிப்பை மட்டுமே தரக்கூடிய இந்த ஆலை எதற்கு என்பதுதான் அந்த மக்களுடைய கேள்வி. இந்த விபத்தை வைத்தாது நிச்சயமாக இந்த ஆலை அந்த இடத்திலிருந்து அப்புறப்படுத்த விட வேண்டும். முழுக்க முழுக்க மீன்பிடி கிராமங்கள் நிறைந்த ஒரு ஒரு அருமையான வாழ்வியல் நிறைந்த பகுதி எண்ணூர் பகுதி. எண்ணூருடைய பழைய புகைப்படங்களை பார்க்கிற பொழுது மக்கள் ஒரு அப்படி ஒரு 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 பண்பாட்டு ரீதியான ஒரு வாழ்க்கையை வந்து வாழ்ந்திருக்காங்க. அப்படி ஒரு கலாச்சாரம் அங்கே எழுந்திருக்கிறது. ஒரு பூ முழுக்க முழுக்க சென்னையினுடைய பூர்வகுடி மக்கள் தமிழர்கள் வாழ்ந்த பகுதி. அந்த பகுதியை நாசமாக்கி டெவலப்மெண்ட்டு, வளர்ச்சி, புதிய புதிய திட்டங்கள் என்ற பேரில் கடல் பக்கத்தில் இருக்கு, கடல்லேருந்து அப்படியே துறைமுகம் பக்கத்தில் இருக்கு, துறைமுகத்திலேருந்து கப்பல் வரும், அங்கேருந்து ரிசீவ் பண்ண வசதியாக இருக்கும், ஏர்போர்ட் இருக்கு. அப்படிங்கிறனால தனியார் ஆலைகளுக்கு கொடுத்து கொடுத்து மீனவ கிராமங்களை நாசமாக்கி மீன்பிடி கிராமங்களை அழித்தொழித்து முழுக்க முழுக்க சாதாரண மக்கள், குரலற்ற மக்கள், யாரும் அவங்களுக்காக குரல் கொடுக்க வரல. குரல் கொடுக்க வந்தவர்களும் விளவைட்டான். வந்த சட்டமன்ற உறுப்பினர், பாராளுமன்ற உறுப்பினர், அமைச்சர், அதிகாரிகள் எல்லோரும் அந்த மக்களுக்கு வேலை கிடைக்கும், வசதி வாய்ப்பு வரும், உங்களுக்கு வந்து கடல்ல போய் கஷ்டப்பட்டு மீன் பிடிக்க தேவையில்லை, உங்க பிள்ளைகளுக்கு வேலை கிடைக்கும், வேலை கிடைக்கும்னு சொல்லி சொல்லியே அந்த மக்களை ஏமாத்தி அந்த கிராமங்களை வாரி சுருட்டி இன்னைக்கு மனிதர்கள் வாழ முடியாத இடமாக மாறி இருக்கிறது வடசென்னை, குறிப்பாக எண்ணூர், மணலி போன்ற கிராமங்கள். இதிலிருந்து மீண்டும் அந்த எப்படி அந்த தலைமுறைகள் எப்படி பிழைக்க போகிறது, இந்த ஆலைகளுடைய நச்சுக்கழிவிலிருந்து எப்படி அந்த சந்ததிகள் தங்களை தற்காத்துக் கொள்ளப் போகிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறி.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி நட.